ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பா வந்துக்கிட்டு வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க செக் பண்ணலான்ட்டு அந்த ஆஃபீஸர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்கள டென்ஷன் பண்ணுறது எப்படின்றத நம்ம அன்னபூர்ணி அம்மா கிட்ட தான் கற்றுக்கணும். அவங்க டென்ஷன் பண்ணுறதுக்கு அவங்க தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க நேரடியாக பண்ணல, ராஜேஸ்வரி வச்சு பண்ணுறாங்க. முதல்ல எப்போவுமே எங்கள் வீட்டில் ராஜேஸ்வரியோட சமையல் தான். ஞாயிற்றுக்கிழமைனா அப்படி சமைப்பாங்க பாருங்கள். அவங்க சமையலை சாப்பிட்றதுக்கே தனியாக ஒரு ஊரே வைக்கணும் போல், அந்த அளவுக்கு சமைப்பாங்க. ஆனால் என்ன, அவங்களுக்கு தான் டைமே இல்லை. இருந்தாலும் குடும்பத்துக்காக டைம் எடுத்து சமைப்பாங்க பாருங்க. ஐயோ ஐயோ, அப்படியே நாக்கில் எச்சி ஊறுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சமைக்குவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபேவர் பண்ணீங்கன்னா அவங்க நீங்கள் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடுகுடுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறவங்க முதல்ல சும்மா இருப்பாங்களா? அவங்க நடந்து வர நேரம் பார்த்து நம்ம மல்லியோட பெரியம்மா வந்துக்கிட்டு காலை உள்ளே தள்ளி விட்றாங்க. அதனால் தொடக்கட்டின்னு கீழே போய் விழுந்து தண்ணியெல்லாம் கீழே கொட்டிடுது. ஐயோ என்னம்மா ராஜி, பார்த்து நடக்க மாட்டியா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி போய் பாருங்கள் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறப்ப தான் எல்லா உண்மையும் வெளியே வருது. அதுக்கு முன்னே இந்த வீட்டில் வந்து எனக்கு யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல, இவங்க சொத்து சுகம் ஆஸ்தி இது எதுக்குமே நான் ஆசைப்படல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கரெக்டாக ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிடுறாங்க. என்னது, இந்த சொத்து சுகம் எதுவும் உங்களுக்கு வேணான்றீங்க, அப்பயும் உங்களை யாரும் புரிஞ்சுக்கலன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை சும்மா தான் சொன்னதும் அதில் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நோட் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் இவங்களை நல்லா பார்த்துக்கிற மாதிரியே சீனை போட்டுட்டு பின்னாடி ஏதோ பயங்கரமாக வேலை பண்ணுறாங்க, அதனால தான் இவங்க இருந்துக்கிட்டு இவ்வளோ பயப்படுறாங்க, அதனால் இவங்களை டீப்பாக வாட்ச் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவங்கள வாட்ச் பண்ணுறாங்க. ரூமுக்கு போனால் விஜயோட ரூமில் தான் இவங்க தூங்குறாங்களா, இல்லை இவங்க தனியாக தூங்குறாங்களா, இல்லை இவங்களோட ட்ரெஸ்ஸு திங்ஸ் எல்லாம் வேறு ரூம்லேயும் அவங்க திங்ஸ் எல்லாம் வேறு ரூம்லேயும் இருக்கா அப்படின்ட்டு போய் செக் பண்ணுறாங்க. அவங்க நினச்ச மாதிரியே விஜய் மல்லியும் வேறு வேறு ரூமில் தான் இருக்காங்க. விஜயும் வெண்பாவும் ஒரு ரூமில், மல்லி வேறு ரூமில். இதை பார்த்ததுமே சரியான ஷாக் ஆயிடுது. ஓ, ரெண்டாவது பாயிண்ட் கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது பாயிண்ட்டு கிச்சனில் கிடைக்குது. கிச்சனில் எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாம், கிச்சன்லேயே தான் இந்த மல்லியை எப்படி போட்டு தள்ளுறது, அவளை எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுன்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ரொம்பவே பிளானை போட்டாங்க இல்லையா? அந்த பிளான் எல்லாமே தெரிய வந்துருச்சு. யாருக்கு? நம்ம ஆஃபீஸருக்கு. அவங்க தேர்டு பாயிண்ட்டை போட்டாங்க பாருங்க. இதாங்க ஃபைனலும். அப்படி என்ன அதில் இன்ட்ரெஸ்டிங்காக எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எழுதுனது வந்து பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதில் வந்து இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் மல்லியை வாழவே விடுதலை, அவங்க பண்ணுற எல்லாத்துலேயும் ஏதாச்சும் ஒரு கிறுக்கு வேலை முறுக்கு வேலை எல்லாத்தையும் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் பசங்களுக்கு அந்த கெட்டு போன முட்டையை வச்சுது, அதுவும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சுது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே இவங்க தான் சதி பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே தெரியாத மல்லி இருந்துக்கிட்டு எல்லா வாட்டியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணமான இவங்களை சும்மா இல்லாமல் கண்டிப்பாக விடவே கூடாது, இவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
அதனால் ஸ்டேட்மெண்ட்டு 4 பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 4 பக்கத்தை படித்து பார்க்கறதுக்குள்ளேயே ஒரு நாள் ஆகிடும் போல். அந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்காங்க. இந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இதுக்கு எல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பக்காவாக ஒரு பேப்பரில் எழுதி அதை ஃபைல் பண்ணி டாக்குமெண்ட்டை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சிபிஐ வர்றாங்க. வர்றவங்க சும்மா இருப்பாங்களா? இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் கடைசி நேரம் சரியாக வந்துருச்சுங்க. இவங்க என்ன தான் இனிமேல் ட்ரை பண்ணாலும் இந்த கேஸ்லேருந்து வெளியே வரவே முடியாது. ஆனால் இவங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒரு ஆளால் முடியும், நம்ம மல்லியால். மல்லி மனசு வச்சா கண்டிப்பாக இவங்க 2 பேரும் ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றலாம். ஆனால் மல்லி இப்போதைக்கு மனசு வைக்கக்கூடாது, மனசு வைக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க பண்ண டார்ச்சர்னா கம்மியாக, இவங்க பண்ண டார்ச்சருக்கு இவங்களை என்ன வேணால் பண்ணலாம். அதுக்கு எல்லா ரைட்ஸும் நம்ம மல்லிக்கு இருக்குது. இத்தனை நாளாக அவங்ககிட்ட எவ்வளோ டார்ச்சர், எவ்வளோ சித்திரவதை, எவ்வளோ பிரச்சனை எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் திருப்பி கொடுக்க வேணாம், கொடுக்கணும். கொடுக்கலன்னா ஆகுமா? கொடுத்தாதான் ஆகும். அதுக்கான நேரமும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன, இவங்க 2 பேரும் பயந்து நடுங்கிற மாதிரியே சீனா போட்டுங்கிறாளுங்க. இப்போதான் இந்த வீட்டில் பெரிய புடுங்கா மல்லி புடிங்க கத்த கட்டி தள்ளுற மாதிரி இவங்க ஆட்டம் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் இன்னும் விறுவிறுப்பாக எப்படிலாம் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.